ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச குருப்பியோ நமக. ஓம் சரவண பவ. வணக்கம். நான் இப்ப சமீபத்துல கடவுளுக்கு அபிஷேகம் பண்றத ஒரு கிண்டலா பேசியிருந்தாங்க. எப்படின்னா, கடவுள் குளிக்கிறத காட்டுறீங்க, அவர் ட்ரெஸ் பண்ணும்போது ஏன் காட்ட மாட்டேங்கிறீங்க, ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் போட்டுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது முதல்ல கடவுள் குளிக்கிறது அப்படின்னு கிடையாது அர்த்தம், கடவுளுக்கு அபிஷேகம்னு. இப்போ உங்க அம்மா அப்பாவுக்கு சதாபிஷேகம் நடக்குது, சொன்னவங்களுக்கு சொல்றேன், சரி சாமி நம்பிக்கை இல்லைன்னா பண்ண மாட்டீங்க, சரி உங்க சொந்தக்காரங்க யாருக்காவது பண்ணும் இல்லையா, பண்ணுவாங்க இல்லையா? அப்படி சதாபிஷேகம் பண்ணும்போது கலசத்துல நிறைய தண்ணி வச்சிருப்பாங்க. அந்த கலச தண்ணியை சொந்தக்காரங்க எல்லாம் ஊற்றுவாங்க. அப்போ அப்படியே உட்காந்துருப்பாங்க. அது அது குளிக்கிறது கிடையாது இல்லையா, அது அபிஷேகம் பண்ணுவாங்க. அவங்க அபிஷேகம் பண்ண உடனே தட்டுல புது துணி எல்லாம் வச்சு கையில கொடுத்து போய் மாத்திட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப நாங்க கேட்கலாம்ல, எங்க முன்னாடி தான் தண்ணி ஊத்துறீங்க, இங்கேயே ட்ரெஸ்ஸை மாத்துங்கன்னு சொல்லலாம்ல. அப்படி கேட்க முடியாதுல்ல. கூட ஒருத்தர் அனுப்புவாங்க. ஏன்னா அவங்க ஈர துணியோட இருப்பாங்க. அவங்களுக்கு ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் போயிட்டு அந்த துணியை களைஞ்சு கொடுத்தா அவங்க இன்னொருத்தர் மாத்திக்கிறதுக்கு வசதியா துணியை பிடிச்சிக்கிட்டு ஒரு ஆள் நிற்பாங்க இல்லைங்களா? அப்படிதான் பெத்த தாய் அறுபதாவது சதாபிஷேகம் சஷ்டியப்த பூர்த்தியெல்லாம் என்ன அர்த்தம்னா, அவங்க கடவுளுக்கு சமமாயிட்டாங்க. அறுபது வயசு ஆனாலே பேரன் பேத்தி எடுத்தவங்க மத்த அந்த கடவுள் மேல நம்பிக்கை போக போக அவங்க வந்து கடவுளுக்கு சமம். எண்பதுங்கிறது ஆயிரம் பௌர்ணமி பார்த்தவங்க. ஸோ அவங்களும் கடவுளுக்கு சமம். ஸோ நான் அதை நாங்கள் வந்து த அம்மா கோவிலில் குளிக்க வச்சோன்னு சொல்ல மாட்டாங்க, அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அபிஷேகம் பண்ண அம்மா அப்பாவை எங்க முன்னாடியே ட்ரெஸ் மாத்துங்கன்னு சொல்லுவீங்களா? மாட்டீங்கல்ல. அதுதான். அதுவும் இல்லாம நம்ம கோவில் சிலை எல்லாமே ஆடைகளோட ஆபரணங்களோட தான் செஞ்சிருக்காங்க இல்லையா? அப்படியேவா செஞ்சிருக்காங்க? வெளிநாட்டு சிலையை பாக்குறீங்களா, அது மாதிரியா இருக்குது? இல்லை இல்ல, அது வந்து ஆடை ஆபரணங்களோட இருக்குது. இருந்தாலும் ஒரு துணி போத்தாம அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. அந்த துணியை போத்திட்டு அபிஷேகம் பண்ணுவாங்க, நம்ம பார்ப்போம், அப்புறம் மூடிடுவாங்க. அதை எடுத்துட்டு அலங்காரம் பண்ணி நமக்கு காட்டுவாங்க. அதுதான் அர்த்தமே தவிர, என் முன்னாடி குளிக்க வச்சிங்க, என் முன்னாடியே ட்ரெஸ் மாத்துங்கன்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க. சாமி கும்பிடுற எல்லாருமே கெட்டவங்களே கிடையாது. சாமி கும்பிடணும்னு அவசியமே இல்லை, கும்பிடாதீங்க. நல்லவங்களா இருந்தா போதும். சாமியை வெறுக்கிறேங்கிறதுக்காக தப்பா பேச வேண்டிய அவசியமே இல்லையே. இப்ப நாங்க சாமி கும்பிடுற இடத்துக்கு போறோம் அப்படின்னா வேற எதுவும் கெடுதல் பண்ணல, நாங்க போய் மனசு நிம்மதியா யார்ட்டையாவது பேசுறீங்க, கவுன்சிலிங் டாக்டர்கிட்ட போறீங்க, நாங்க கடவுள்கிட்ட போறோம், அவ்வளவுதான். ஸோ அதுல குளிக்கிறதுக்கு அபிஷேகம் பார்க்கறதுக்கு நீங்க எதுக்கு வந்தீங்க? குளிக்கிறத பார்க்கறதுக்கு நாங்க அபிஷேகமா பாக்குறோம், நீங்க குளிக்கிறேன்னு சொல்றீங்க. ஸோ இந்த மாதிரி தப்பா பேசாதீங்க. ஏன்னா அங்க கோவில்ல இருக்கிறது மாதா பிதா குரு தெய்வம் தான் சொல்றாங்க. அம்மாவும் தெய்வம்னா அப்போ நீங்க பேசும்போது உங்களுக்கு அப்படி இருக்கலாம், எனக்கு எங்க அம்மாவை சொல்ற மாதிரியே தெரியும், எங்க அப்பாவை சொல்ற மாதிரி தெரியும். ஸோ அந்த மாதிரி அருவருப்பாலாம் பேசாதீங்க. ட்ரெஸ்ஸை மாற்றுறது காட்டலை, ட்ரெஸ்ஸை மாற்றி காட்டி என்ன பண்ண போறீங்க? உங்கள் அம்மா அப்பா ட்ரெஸ் மாற்றினா போய் பார்ப்பீங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க, தயவு செய்து பேசாதீங்க. அப்படிங்களா? அதனால எப்பவுமே அபிஷேகம் அப்படிங்கிறது வேற, குளிக்கிறதுங்க வேற. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. இந்த ஏதாவது சொல்லி மக்களை இது பண்ணி விட்டுறணும், கிண்டல் பண்ணிடுறது, அதுல என்ன கிடைக்குது உங்களுக்கு? நாங்க சாமி கும்பிடாதவங்களாம் அறிவு கெட்டவங்கன்னு சொல்றதே கிடையாது. சாமி கும்பிடாதவங்க நல்லவங்க தான். சாமி கும்பிட்டு அட்டூழியம் பண்றவங்க இருக்கிறாங்க. ஸோ எல்லாம் கலந்துதான் இருக்கிறாங்க. அதுக்காக எல்லாரும் தப்பு, இவங்களும் தப்பு, அவங்களும் தப்புன்னு சொல்ல முடியாது. நாகரீகமா பேசுறதுக்கு நம்ம பழகிக்கணும். ஒருத்தர் மனசார ஒருத்தர் ந- நம்பி ஒரு பூஜை எல்லாம் பண்றாங்கன்னா உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா வராதீங்க, அவ்வளவுதான். அதை பேசாதீங்க. அதனால யாரையும் நாங்க துன்புறுத்தவும் இல்லைல்ல. அதனால முடிஞ்ச வரைக்கும் ம- பேசும்போது கொஞ்சம் கண்ணியமா பேசுங்க. கடவுள் பத்தி பேசும்போது குளிச்சாரு, ட்ரெஸ் மாத்தினாரு, இதெல்லாம் கேட்கறதுக்கே நல்லா இல்லை. ஸோ உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கிறேன். நாங்கள் உங்களை சாமிக்கு நாத்திகம் பேசுறீங்களோ பேசுங்க, அதுவும் நல்லதுதான். இந்த ஆன்மீகம் பேசிக்கிட்டு அட்டூழியம் பண்றவங்களுக்கும் இப்படி ஒரு ஆள் தேவைதான், இருக்கட்டும். ஆனா நாங்க வந்து உங்களை தப்பா சொல்ல, நீங்க கும்பிடுறவங்க நல்லவங்க இருப்பாங்க, அவங்கள நீங்க தப்பா சொல்லாதீங்க, தயவு செய்து செய்யாதீங்க. இதுதான் நான் உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். வணக்கம்.